ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என்னிடம் வந்து அனைத்தையும் நீ கூறிவிட்டு என் காலடியில் சமர்ப்பித்துவிட்டு பூஜைகள் செய்துவிட்டு பின்பு ஏன் உனக்குள் நீயே போராட்டங்களை நிகழ்த்தி கொள்கிறாய்? நான் சரி செய்வேன் என்றுதானே என்னிடம் வந்து கூறினாய். நான் தீர்த்து வைப்பேன் என்றுதானே எனக்கு பூஜைகள் செய்கிறாய். நம்பிக்கையோடு தானே அனைத்தும் செய்துவிட்டு, ஆனால் சற்று நேரத்திலேயே அந்த நம்பிக்கை போன மாதிரி உன் செயல்பாடுகள் இருக்கிறது. மனப்போராட்டம் உன்னால் ஏன் இவ்வளவு மோசமாக உன் மனதில் போராட்டத்தை வைத்து கொண்டிருக்கிறாய்? தீருமா தீராதா? அம்மா தீர்த்து வைப்பாரா மாட்டாரா? எப்பொழுது சரியாகும்? யார் மூலமாக சரியாகும்? யார் உதவி செய்வார்கள்? ஏன் எனக்கு இந்த விதி என்று உனக்குள்ளேயே நீ கேள்விகளை கேட்டுக்கொண்டு புலம்பிக் கொண்டும் அழுது கொண்டும் போராடி கொண்டிருக்கிறாய். இதுதான் உன் பிரச்சனை. உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான். வந்திருப்பது மிகச் சிறிய ஒரு கஷ்டம். அதை என்னிடம் கூறிவிட்டால் அதை நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு நீ அடுத்த காரியத்தில் உன்னை ஈடுபடுத்தி கொண்டு விட்டேயானால் எல்லாம் சரியாகிவிடும். ஆனால் நீயோ அதை செய்யாமல் என்னிடம் கூறியதோடு மட்டுமல்லாமல் உனக்குள்ளேயே அதை போட்டு குழம்பி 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 மீண்டும் மீண்டும் அதையே யோசித்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாயே ஒழிய அடுத்த காரியத்தில் உன்னை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டாய். இப்படி இருந்தால் அந்த சிறிய பிரச்சனை உனக்கு பூதகரமாக பெரிதாக தோன்றி உன் நிம்மதியை அழித்துவிடும். இப்பொழுது அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவோ பிரச்சனைகளிலிருந்து உன்னை காத்துள்ள நான் இதிலிருந்தும் உன்னை காப்பேன். என் வார்த்தைகளை நம்பு. அம்மா கொடுக்கும் வாக்கு என்றும் சத்திய வாக்கு. தாமதம் நடக்கலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். அனைத்தையும் தீர்த்து உன்னை சந்தோஷமாக மீண்டும் உன் நிலைக்கு மாற வைப்பேன் என்ற நம்பிக்கையோடு மனதில் ஆழமாக என் மேல் நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைந்துவிட்டு உன் வேலைகளை நீ பார். இதை மறந்துவிடு. எனது பணியை நான் செய்கிறேன். அப்பொழுதுதான் நீ சந்தோஷமாக இருக்க முடியும். வந்தது வந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். ஆம் தங்கமே, அம்மா சொல்வதை நம்பி அம்மா மேல் நம்பிக்கை வைத்து அமைதியாக உன் கடமைகளை செய்து கொண்டிரு. நான் பார்த்து கொள்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.